நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
மாருதி சுசுக்கில Alto k10 தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். முக்கியமாக ஆட்டோமேட்டிக் கியர் ஷிஃப்டோட வண்டி வந்திருக்கு. வீட்டில் கண்டிப்பாக ஒரு வண்டி வேணும், ஒரு குட்டியாக ஒரு வண்டி கன்வீனியண்ட்டாக பக்கத்தில் அப்படி போயிட்டு போயிட்டு வர்றதுக்கு ஒரு சூப்பரான வண்டி வேணும்னா இந்த வண்டி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓடி இருக்க கிலோமீட்டராக லைவாக காமிக்கிறேன் பாருங்க. 57,000 வந்து ஓடி இருக்கு. முக்கியமாக ஒரே ஓனர் கைப்பட இருந்த வண்டி, 2017 மாடல். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான அப்டேட்ல நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம் கடையம் அங்கே தான் வந்து வந்திருக்கோம். இன்னைக்கு உங்களுக்காக தேடி தேடி ஒரு அருமையான வண்டி. என்ன வண்டி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுக்கில Alto k10 தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். முக்கியமாக ஆட்டோமேட்டிக் கியர் ஷிஃப்டோட வண்டி வந்திருக்கு. மேனுவலும் நீங்கள் வந்து ஓட்டிக்கலாம், இல்லை ஆட்டோமேட்டிக் ட்ரை பண்ணா கூட அதுக்கும் ஆப்ஷன் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக ஒரு சூப்பரான வண்டி, எல்லாருமே யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு கன்வீனியன்ட்டான வண்டின்னு சொல்லலாம். லேடிஸ்க்காக இருக்கட்டும், அதே மாதிரி பெரியவங்க கொஞ்சம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களா இருக்கட்டும், யாருனாலுமே ஈஸியாக ஹேண்டில் பண்ணக்கூடிய, வீட்டில் கண்டிப்பாக ஒரு வண்டி வேணும், ஒரு குட்டியாக ஒரு வண்டி கன்வீனியண்ட்டாக பக்கத்தில் அப்படி போயிட்டு போயிட்டு வர்றதுக்கு ஒரு சூப்பரான வண்டி வேணும்னா இந்த வண்டி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுலேயே அவ்வளோ தெளிவாக இருக்குது. பட்ஜெட் வைஸ் மார்க்கெட்லேயே one of the best price வந்து இன்னைக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. லொக்கேஷன் நம்ம கடையம்ல தான் நீங்கள் வந்து பார்க்கணும். இவங்க நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்லேயே வந்து ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு. இப்போ இந்த வண்டியினுடைய ஃபுல் டீட்டெயில்ஸை நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். வீடியோ வந்து தொடர்ந்து வந்து பாருங்க. வண்டி அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். 4 டயருமே பார்த்தீங்க அப்படின்னா பிராண்ட் நியூ புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. அதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. முக்கியமா ஒரே ஓனர் கைப்பட இருந்த வண்டி, 2017 மாடல். சைடு லுக்லாம் பாருங்க, சில்வர் கலர்ல வண்டி வந்து ஜம்முன்னு இருக்கு. அதே மாதிரி லோ கிலோமீட்டர் 56,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. சைடு லுக் எல்லாமே லைவா வந்து பாருங்க. வண்டியில பாத்தீங்கன்னா AC, power steering, power windows. இது ஒரு ஆட்டோமேட்டிக் கியர் ஷிஃப்ட் பிளஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீச்சர்ஸும் நல்லா இருக்கும். சிங்கிள் ஏர் பேக் வந்துருது, ஏபிஎஸ் வந்துருது. ஸோ இவ்வளோ ஃபீச்சர்ஸோட அல்டிமேட் கண்டிஷனில் இன்னைக்கு Alto k10லாம் நீங்கள் வண்டி எடுக்கிறீங்கன்னா ரொம்ப ரொம்ப நிறைய பேர் வந்து இப்போ எடுத்துட்டு இருக்காங்க. காரணம் பார்த்தீங்கன்னா இதில் அவ்வளோ ஃபீச்சர்ஸ் இருக்கு, பட்ஜெட் ரேஞ்சில் கம்மியாக இருக்கு. உள்ள இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் போட்டுக்கிறாங்க, ரிவர்ஸ் கேமரா இருக்கு, எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்கு. அப்படியே அந்த சைடு லுக்லாம் பாருங்க. உள்ள இன்டீரியர் காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. 2017 ஒரே ஓனர், இன்டீரியரும் அவ்வளோ ஃபீச்சர்ஸை உள்ளடக்கியிருக்கிறாங்க. ஓடி இருக்க கிலோமீட்டரா லைவாக காமிக்கிறேன் பாருங்க. 57,000 வந்து ஓடி இருக்கு. சிங்கிள் ஏர் பேக் வந்து வந்துருது. டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம், 9 இன்ச்சுக்கு ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் வந்து போட்டுக்கிறாங்க. ஏசிலாம் நல்ல ஒரு சில்னஸ் கண்டிஷனில் இருக்குது. சீட் கவர்ஸ் எல்லாமே லைவாக வந்து பாருங்க, எல்லாமே நியூ தான். ப்ளஸ் இந்த ஆம்ரெஸ்ட்டும் வந்து எக்ஸ்ட்ரா வந்து அடிஷ்னலாக வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ டிரைவ் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஆட்டோமேட்டிக் கியர் ஷிஃப்ட்டு, அதில் உங்களுக்கு மேனுவலுக்கும் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மேனுவல் எனக்கு பிடிக்கும்னா நீங்கள் மேனுவல்லே கூட டிரைவ் பண்ணலாம். அப்படியே பின்னாடி வாங்க எப்படி இருக்குன்னு. ஃப்ளோர் மேட்டு, அதே மாதிரி எக்ஸ்ட்ரா கட் மேட்டு எல்லாமே வண்டியில் வந்து கிடக்கு.
வண்டியோட பூட் ஸ்பேஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வண்டியோட பூட் ஸ்பேஸ் பாருங்க. ஒரு நார்மலான குட்டி காராக இருந்தால் கூட உங்களுக்கு இன்டீரியரில் ஸ்பேஸ் வந்து பேக் சைட்லேயே உங்களுக்கு ஸ்பேஸ் வந்துருக்கு. அந்த ஸ்டெப்னி வைக்கிற இடத்த பார்த்தாலே அந்த வண்டி எவ்வளோ கண்டிஷனாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே வந்து தெரியும். அந்த அளவுக்கு வந்து யூசேஜ் வந்து லோ யூசேஜ் தான் பண்ணியிருக்கிறாங்க. பேக்ல இருந்து இன்டீரியர் வியூ அப்படியே லைவ் வந்து பாருங்க. ஸோ இந்த வண்டிக்கு இந்த Maruti Suzuki Alto K10 VXI variant automatic gear shift சைலுக்குலாம் எல்லாமே லைவாக வந்து பார்த்துருப்பீங்க. இந்த வண்டிக்கு மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் சொல்லியிருந்தோம். 2,90,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. 2017 சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 4 டயருமே பிராண்ட் நியூ புது டயராக இருக்குது. ஸோ வண்டி வேணும்னா நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க, வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அவங்ககிட்டே டேரெக்டாக பேசி நல்ல ஒரு பட்ஜெட்டுக்கு இந்த வண்டியை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இப்போ நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது, அது மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். அட்ரஸ் Contact நம்பர்லாம் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. நேரில் விசிட் பண்ணி பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக பை பண்ணிக்கோங்க. நன்றி.